சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோடு வேறு லெவலில் மாசாக இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எல்லாருமே மொத்த குடும்பமும் வந்து நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்க. இந்த பிருந்தா வந்து இந்த வீட்டில் இருக்கிறனால அவளால் நமக்கு தொந்தரவு தான். மொதல் வேலையாக நம்ம ஆளுங்களை வீட்டுக்கு வர சொல்லி இந்த பிருந்தாவுக்கு முதல்ல வந்து ஒரு முடிவு கட்டணும். அப்போ தான் இந்த மொத்த குடும்பமும் நம்ம சொல்கிறத வந்து நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த வள்ளி கூட நம்ம சொல்கிறத வந்து நம்ப மாட்டா, இது சரிப்பட்டு வராது இப்படியே போனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜி வந்து எல்லோரும் தூங்குனதுக்கப்புறமா ராத்திரி அவங்க ஆளுங்களை வந்து வர சொல்கிறாங்க. ரெண்டு மூணு பேர் வராங்க வீட்டுக்கு. கரெக்டாக மாறன்லேருந்து எல்லோரும் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பிருந்தா வந்து கிச்சனில் போய் தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. அப்போ விஜியோட ஆளுங்க நாலஞ்சு பேர் வராங்க. வந்துட்டு கரெக்டாக வந்து பிருந்தா வந்து அழைச்சிட்டு வந்து போயிடுறாங்க. வேணாம் வேணாம், நீ இங்கேருந்து வெளியில் அழைச்சிட்டு போனால் எப்படியா இருந்தாலும் சந்தேகப்படுவாங்க, இதுக்கு நான் சொல்கிறத முதல்ல நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல வந்து இந்த பக்கம் மாடிக்கு அழைச்சிட்டு போங்க, அவன் நான் வந்து அப்புறமா என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பக்கமாக இந்த பக்கம் மாறனும் வந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. பார்த்தா ராத்திரி யாரோ மறைஞ்சிருக்க மாதிரி தெரிஞ்சாலும் பெருசாக வந்து மாறன் வந்து கண்டுக்கல. நம்ம வீட்டில் தானே இருக்கோம், யார் இந்த நேரத்தில் வரப்போகிறாங்க அப்படின்னு கேஷுவலாக வந்து எப்போதும் போல் நம்ம எடுத்துக்கிற மாதிரி எடுத்துகிட்டு மாடிக்கு போய் வந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லிடலாம் அவங்க ரூமில். அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கப்புறமா இங்கே வந்து சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. வீரா வந்து எங்கே இந்த பிருந்தாவை காலையிலேருந்து காஃபி கொடுக்கலான்னு இப்போ தேடினா ஆளையே காணுமே, கோச்சிட்டு எங்கேயாவது போயிருக்காளா, அப்படிலாம் போக மாட்டாளே அப்படின்னு கார்த்திக் நீ எங்கேயாவது பார்த்தியா பிருந்தாவை அப்படின்னு கேட்டோன்னே, பிருந்தாவை காணுமா, என்ன சொல்கிற நீ, எனக்கு சுத்தமாக தெரியலையே வீரா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் டக்குன்னு வந்து மாறன் வந்து அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லைடா, நான் முதல்ல வந்து வீட்டில் எல்லா இடத்தையும் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா வந்து தேடுறாங்க. ஆனால் கார்த்திக் வந்து கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. விஜி இங்கே பாரு, பிருந்தாவுக்கு மட்டும் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நீ ஏதாவது பண்ணியிருந்தேன்னு தெரிஞ்சு உன்னை வந்து தொலைச்சிருவேன், தொலைச்சி உன்னை வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வள்ளியம்மா வழக்கம் போல் வந்து எதுக்கெடுத்தாலும் ஏன்டா அவளையே வந்து சொல்லிகிட்டு இருக்க, போய் அவளை காணும்னா அது யாரை காணுமோ அவங்க தேடுற வழியை பாருங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வீரா வந்து கார்த்தியை அழைச்சிட்டு வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் விஜி வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, ஆஹா இவங்க எல்லாரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க இதுக்கப்புறம் உஷாராகி வந்து பிருந்தா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா சரியாக வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா ஃப்ளாஷ்பேக்கில் ராத்திரி வந்து கரெக்டாக வந்து பிருந்தா ஒரு இடத்துல வந்து ஒரு தொட்டி மாதிரி இருக்குது. அந்த தொட்டியில் வந்து உட்கார வச்சுட்டுறாங்கன்னே சொல்லலாம். அது வந்து யாருக்கும் வந்து தெரியல, ஏன்னா மாடியில் இருக்கிறதுனால யாருமே கண்டுபிடிக்க முடியாது. வீடு ஃபுல்லாக வந்து சு சுற்றி முற்றி ஸ்டோர் ரூம்லேருந்து ஒவ்வொரு இடமா தேடி பார்க்குறாங்க. கரெக்டாக இந்த பக்கம் வீரா வந்து வாசலில் வந்து வராங்க. வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. கோலம் கூட வந்து பிருந்தா போட்ட மாதிரி தானே இருக்குது. அப்படி இருக்கப்ப எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து இது நேத்தி போட்டது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாறன் வந்து சொன்னோன்னே, ஓ ஆமாம் இல்லை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் கரெக்டாக வந்து இந்த பக்கம் தண்ணி தேவையானதுக்கு வந்து எடுப்பாங்கல்ல, அந்த பக்கம் வந்து போய் வந்து அந்த தொட்டிக்கிட்ட போய் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே வந்து யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீராவும் மாறனும் தேடுறதை பார்த்தா நமக்கு சிக்கலாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு போய் சத்தம் இல்லாமல் வந்து விஜி வந்து அதிரடியாக ஒரு வேலையை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே மேலே வந்து சத்தம் கேட்குது.
இப்போ மோட்டர் போடுறதுக்கு வந்து என்ன அவசியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வீரா வந்து கரெக்டாக வந்து யோசிக்கிறாங்க. சரி நம்ம முதல்ல வந்து மாடிக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து மாறனை அழைச்சிட்டு அப்படியே வந்து மாடிக்கு ஏறுறாங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் விஜி வந்து இனிமே வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில் இந்த பிருந்தா தொல்லையே கிடையாது, விடு, நம்ம நினச்ச திட்டம் எல்லாமே ஜெயிச்சிரும். கார்த்திக் வந்து கொஞ்சம் புத்திசாலியாக வந்து இருக்கான், அவன் வந்து கரெக்டாக நம்ம மேலே மட்டும்தான் சந்தேகப்படுறான். அதனால் வந்து நம்ம தான் கொஞ்சம் வந்து இந்த குடும்பத்தை வந்து கவனமாக, அப்படி மட்டும் கவனம் இல்லாமல் நம்ம விட்டுட்டோம்னா நிச்சயமாக வந்து ஒரு சின்ன கேப் கிடச்சா கூட போகிறோம், இந்த வீரா வந்து ஒரு போர்வையே தைச்சி மொத்தமும் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே பேசிவிட்டு அவங்க ஆளுங்க கிட்ட வந்து டேய் நீங்கள் எல்லோரும் கிளம்பி போயிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ நாங்களாம் வந்து நேத்தியே கிளம்பி போயிட்டோம், நல்லா ஞாபகம் வச்சுக்க, நான் கூப்பிட்டா மட்டும்தான் நீங்கள் எல்லோரும் இந்த பக்கம் வரணும், அப்படி இல்லாமல் வந்து தேவையில்லாமல் வீட்டுக்கு வராதிங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க்கா சரிங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜய் அவங்க ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம்.